இன்றைக்கி முட்டை கிரேவி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த ஆயில் வந்து சூடானதுக்கப்புறம் இந்த ஆயில் சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி முட்டையை வந்து நான் ரெண்டு ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து வச்சுட்டு இந்த ஆயிலில் வந்து இப்படி ஃப்ரை பண்ணிக்கலாம் முட்டையை. நீங்கள் முழுசாக சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். லைட்டாக பெப்பர் போட்டுக்கலாம். பெப்பர் போட்டுட்டு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. லைட்டாக மிளகாத்தூள் போட்டு ரொம்ப இதை பண்ண வேண்டாம், லைட்டாக அப்படி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க முட்டையை ரெண்டு பக்கமும் திருப்பி. இப்போ வந்து இது ஃப்ரை ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு அதே எண்ணெயில் நம்ம கிரேவிக்கு தாளிச்சு விட்டுக்கலாம். அந்த எண்ணெயில் நறுக்கிய வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கணும். ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். வெங்காயம் நை லைட்டாக ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கோங்க. நறுக்கி வச்ச தக்காளி சேர்த்துட்டு தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு உப்பு லைட்டாக சேர்த்துக்கோங்க. பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நான் இதில் வந்து தேங்காய் வந்து தேங்காவும் தக்காளியும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் சோம்பு போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதை இதில் சேர்த்துக்கலாம்.
இது நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வந்துட்டு இந்த தேங்காய் இந்த தக்காளியும் வதங்குற அளவுக்கு அந்த பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக வதக்கிக்கலாம். பாருங்கள், வதங்கிடுச்சு. இது வந்து வீட்டு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். கடை மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், அப்புறம் மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன், அப்புறம் க கரம் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் மசாலா வந்து கொஞ்சம் நல்லா அப்படியே எண்ணெயில் வதங்குற அளவுக்கு வதக்கிக்கோங்க. பாருங்கள், மசாலாலாம் எண்ணெயில் வதங்கிடுச்சு. இது மிக்சியில் நீங்கள் அரைச்சி வச்சதை அந்த இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதை கழுவியும் அதையும் இதில் எடுத்துக்கலாம். வேணுன்னா அது வேண்டுக்கும் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி பரவாயில்ல. நான் அதே தான் ஊற்றிருக்கேன். தேங்காய் அரைச்சி தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் ஊற்றிட்டேன். இப்போ வந்து இப்போ இது நல்லா கொ இது நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இது நல்லா கொதிச்சிட்டு இருக்க ஸ்டேஜில் உப்பு வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இது தக்காளி வெங்காயம் வதங்குறதுக்கு மட்டும்தான் போட்டோம். எனக்கு பத்தலை, அதனால கொஞ்சம் போட்டிருக்கேன். நீங்கள் உப்பு எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், முட்டை வந்து இப்போ சேர்க்க போகிறேன். நல்லா கொதிச்சிருச்சு. இது சேர்த்துட்டு அப்படியே மல்லித்தழையை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு குழம்பு. எண்ணெய் தெளிஞ்சு நல்லா வந்துருச்சு பாருங்க. பாருங்க, ஈஸியான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நான் கேஸ் ஆஃப் பண்ண போகிறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கிரேவி பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே.